உறவுகளுக்கு வணக்கம். திமுக ஆட்சி யாருக்கு பிரயோஜனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் ஒரு தொலைக்காட்சி வாதத்தில் நாம் தமிழர் கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 1% வாக்கு வங்கியிலிருந்து 8% உயர்ந்தது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 8% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. இந்த நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகள் வாங்கி யாருக்கு பிரயோஜனம் என்று ஒரு நெறியாளர் கேட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளை வாங்கி யாருக்கு பிரயோஜனம் என்று கேட்டுள்ளார். இதே கேள்வியை நாம் திருப்பி கேட்கிறோம். திமுக ஆட்சி யாருக்கு பிரயோஜனம்? திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. இந்த திமுக ஆட்சி யாருக்கு பிரயோஜனமாக உள்ளது என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். இந்த திமுக 4 ஆண்டு கால ஆட்சியில் பொதுமக்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருந்துச்சா? இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, மகளிருக்கு, தொழிலாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, வணிகர்களுக்கு, சாலை ஓர வியாபாரிகளுக்கு, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அல்லது யாருக்காவது இந்த ஆட்சி ஏதாவது பிரயோஜனமாக இருந்துச்சா? இந்த 4 ஆண்டு கால ஆட்சி யாருக்கு பிரயோஜனம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது கருணாநிதி குடும்பத்துக்கு தான் பிரயோஜனமாக இருந்துச்சு. அவங்க தான் இந்த ஒரே வருஷத்தில் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சாப்புல அப்படின்னு சொல்லி அமைச்சர் PTR தியாகராஜனே சாட்சி சொல்கிறாப்புல. அவருடைய ஆடியோ வெளியாச்சு. இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் திமுக குடும்பத்தை சார்ந்தவங்க கோடி கோடியாக கொள்ளையடிச்சாங்க, சொத்து சேர்த்தாங்க. இன்னைக்கு அமலாக்கத்துறை கைது நடவடிக்கைக்கு பயந்துட்டு உதயநிதி பினாமி ரத்தீஷ் ஆகாஷ் பாஸ்கரன் தலைமறைவாயிட்டாங்க, வெளிநாடு தப்பி ஓடிட்டாங்க. சபரீசனே கொஞ்ச நாள் தலைமறைவாக தான் இருந்தார் லண்டனில். இன்னைக்கு அமலாக்கத்துறை வளையத்தில் உதயநிதி கொண்டு வரப்பட்டுள்ளாப்புல. இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் வேலு, பொன்முடி, KN Nehru, Duraimurugan மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வீடுகளில் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடச்சு. திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியை கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சு. இவங்களாம் வந்து கோடி கோடியாக கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்துருக்காங்க. மேலும் அமைச்சர்கள், தமிழக அமைச்சர்கள் ஒவ்வொரு அமைச்சரும் குறைஞ்சது 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்துருக்காங்க. திமுக எம்எல்ஏக்கள் குறைந்தது 100 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்காங்க. திமுக எம்பிக்கள் 200 கோடி ரூபாய், 300 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்காங்க. திமுக கவுன்சிலர்கள் குறைந்தது 50 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்காங்க. ஆக இந்த திமுக ஆட்சி மக்களுக்கு பிரயோஜனமான ஆட்சியா என்று கேட்டால் மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆட்சி. எந்த ஒரு திட்டங்களோ எதுவுமோ கிடையாது. மக்களுக்கு பிரயோஜனமா இந்த பொம்மை அரசாங்கம் தான் நடந்துகிட்டு இருக்கே ஒழிய எந்த ஒரு நலத்திட்டங்களும் இந்த திமுக அரசு கடந்த 4 ஆண்டு காலமாக செய்யலை. இந்த திமுக ஆட்சி யாருக்கு பிரயோஜனம் சொல்லி கேட்டீங்கன்னா பொதுமக்களுக்கு அல்ல, கருணாநிதி குடும்பத்துக்கும் திமுக கட்சிக்காரர்களுக்கும் மட்டுமே பிரயோஜனமாக இருந்தது என்பது மட்டும் உண்மை. நாம் தமிழர் கட்சி வாக்கு ஒவ்வொரு வாக்கும் 8% வாக்குகளை பெற்றது. ஒவ்வொரு வாக்கும் அது நேர்மையான வாக்குகள், காசு கொடுக்காமல் பெறப்பட்ட வாக்குகள், மனசாட்சிப்படி இந்த நல்ல உள்ளம் படைத்தவர்கள் வாக்களித்த வாக்குகள். வருகிற சட்டசபை தேர்தலில் 8% நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கி 30% உயரப்போகிறது என்பது கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. இது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
அந்த நாம் தமிழர் கட்சி பெறுகிற வாக்குகள் பிரயோஜனமா பிரயோஜனம் இல்லையா என்பதை நம்ம 2026 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு தெரிய வரும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.